இளநீர் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, உலகம் நம்ம இந்தியாவில் வந்து மிக நெடுங்காலமாக சங்க இலக்கிய காலங்கள்ல இருந்தே வந்து இளநீரை பற்றிய செய்திகள் நிறைய இருக்கு. இளநீர் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு உணவும் கூட, இளநீர் அவ்வளவு ஒரு மிகச்சிறந்த மருந்தும் கூட. இன்றைய நவீன அறிவியல் வந்து இளநீர்ல பல ஆய்வுகள் செய்து அதனுடைய சத்த சக்திகளையும் அதனுடைய மருத்துவ குணங்களையும் பார்த்து வியந்து போய் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே வராங்க. இளநீர்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மரத்துல வந்து விளையக்கூடிய மரத்துல இருக்கக்கூடிய அந்த தேங்காயில இருக்கக்கூடிய அந்த இளநீர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தொழிற்சாலையில மிக ஒரு மிகப்பெரிய மருத்துவ தொழில் கூடத்துல உருவாக்கப்படக்கூடிய ஒரு ஸ்டெரைல் சலைன் வாட்டர் எப்படி இருக்குமோ அதுக்கு நேர் ஈக்குவலான ஒரு விஷயம்னு சொல்லி ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷனுடைய தலைவர் வந்து குறிப்பிடுவார். ஒரு ஸ்டெரைல் வாட்டர் வந்து தயாரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டெரைல் சொல்யூஷன், ஒரு உப்பு கலவை கரைசல் நீர் கொண்டு வந்து மருத்துவத்தில் மிக ஒரு வயோதிகத்திலேயோ இல்லை மிக நா நாள்பட்ட நோயிலேயோ அவதி இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு ஏற்றக்கூடிய ஸ்டெரைல் சலைன் வாட்டரை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு மிக நேர்த்தியாக மிக துல்லியமாக ஒரு தொழிற்கூடத்தில் தயாரிப்பாங்களோ அந்த அளவுக்கு துல்லியமாக தயாரிக்கக்கூடிய ஒரு உணவு வந்து தேங்காய் இளநீர். அப்போ அந்த இளநீர் எவ்வளவு நல்ல குணங்களை வச்சிருக்கோன்னு பாருங்க. இரண்டாம் உலக போர் நினைக்கிறேன், இரண்டாம் உலக போர்லேயோ முதல் உலக போர்லேயோ நிறைய வீரர்களுக்கு உடனடியாக சலைன் ஏற்ற வேண்டிய சூழ்நிலையில அவர்களுடைய போர்க்களத்துல வந்து அந்த மருத்துவ வசதி இல்லாத இடங்கள்ல கூட நேரடியாக இளநீரை இன்ட்ராவீனஸா ஏற்றிய வரலாறு இருக்கு. அது மூலமாக அவர்களை உடனடியாக உயிர்ப்பெழுத்தது, அவர்களை உடனடியாக அவர்களுடைய நீரேற்றம் குறைஞ்சு போயிருந்த நிலையில, டீஹைட்ரேட்டாக இருந்த நிலையில நேரடியாக அந்த சலைன் கொடுப்பதற்கு பதிலாக இளநீரை கொடுத்த காட்சிகள் படங்களாக இன்னைக்கும் இருக்கு. அந்த அளவுக்கு உடனடியாக உடலுக்கு ஆற்றலையும் உடனடியாக உடலுக்கு மருத்துவ பயனையும் தரக்கூடிய ஒரு பொருள் இளநீர். இன்னைக்கு நம்ம வந்து நிறைய பேர் சில பேர் யோசிப்பாங்க, இளநீர்லாம் விலை கூடிக்கிட்டே இருக்கு, ஒரு காலத்தில் நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு விற்றது இன்னைக்கு வந்து முப்பது ரூபா ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சுன்னு. சில பேர் வந்து இதுக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு பாட்டிலில் நம்ம வந்து கூலாக வந்து வாங்கி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிர்பானங்களை நோக்கி போகிறாங்க. ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்றைக்கு வந்து அது முப்பது ரூபாயோ இல்லை முப்பத்தஞ்சு ரூபாயோ ஆனால் கூட அதற்கு நாம் செலவழிக்கக்கூடிய பணம் வந்து உண்மையிலேயே பொருத்தமான ஒரு விஷயம். இளநீயையும் இன்னைக்கு வெளியில விற்கக்கூடிய குளிர்பானங்களையும் பொருத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது கிட்டேயே நிற்க முடியாது. இளநீரில் அவ்வளவு உயிர் சத்துக்கள் இருக்கு, எத்தனையோ விட்டமின் இருக்கு, எத்தனையோ மினரல் இருக்கு. ஒரு இளநீர்ல வந்து ஒரு உடம்புனுடைய மெட்டபாலிசத்துக்கு தேவையான பல மினரல் இருக்கு. இன்னொரு ஒரு இதை பொருத்தி பார்க்குறாங்க, ஒரு மாட்டுப்பாலையும் நம்ம இளநீரையும் வச்சு பார்த்தோம்னா நிறைய பேர் மாட்டுப்பால் பசும்பாலை வந்து ரொம்ப வசதியாக பார்ப்பாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா பசும்பாலில் இருக்கக்கூடிய சில முக்கியமான எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸை விட இளநீரில் வந்து அந்த ஈவன் இளநீரினுடைய புரதச்சத்து உண்மையிலேயே கொஞ்சம் குறைவு தான். அதில் கூட பசுமாட்டில் இருக்கக்கூடிய பசும்பாலில் இருக்கக்கூடிய சில புரத செறிவை விட இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சில குறிப்புகள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகச் சிறப்பான ஒரு பொருள் இளநீர். பொதுவாக நம்ம தமிழகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு எட்டு ஒன்பது மாதம் வந்து அதிகம் வெயில் இருக்கக்கூடிய பருவம் தான். ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் தான் மழையும் கொஞ்சம் பனித்தன்மையும் இருக்குது. மீதி இப்போ அந்த பிப்ரவரி ஆரம்பிச்சதுன்னா அந்த பிப்ரவரியிலிருந்து கிட்டத்தட்ட செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் நமக்கு வெயில் தான் இருக்க போகுது. இந்த வெயில் பருவங்களில், இந்த கோடையை ஒட்டிய பருவங்களில் நீர் எரிச்சலும், சிறுநீரில் வந்து அடிக்கடி தொற்று ஏற்படுறதும், சிறுநீரக பாதையில் கற்கள் உருவாகிறதும் நிறைய பேருக்கு ஏற்படும். இது ஏற்படாமல் இருக்கணும்னா ஒருவேளை நமக்கு வீட்டிலேயே பக்கத்தில் தென்னை மரம் இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, பக்கத்தில் தினம் சாப்பிட முடியும்னா தினம் இளநீர் எடுக்கலாம். இல்லை அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இளநீர் எடுத்துக்கொண்டே இருக்கும்போது முதல்ல இது சிறுநீரக பாதை தொற்றை பூரா போக்கும். யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநீரக பாதை தொற்று போகும். அதுக்கப்புறம் அந்த சிறுநீரக கற்கள் உருவாகிறதுக்கு வந்து ரொம்ப உள்ள வந்து ரொம்ப அல்கலைனாக இருக்கிறது தான் ஒரு காரணம். அதையும் வந்து இந்த சிறுநீர் வந்து நல்ல சிறுநீரை பெருக்கி இந்த இளநீர் வந்து கற்கள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு உதவும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இளநீர் வந்து குடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள் வளராமல், குடல்ல வந்து நம்ம புழுக்களினுடைய ஓவர் சிஸ்டம்லாம் இருந்ததுன்னா அதை வெளியேற்றுவதற்கு கூட இந்த இளநீர் பயன்படுது அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் இருக்கு, மருத்துவ கருத்துக்கள் இருக்கு. ஸோ உடம்புல இயல்பா டிவா மாறதுக்கு கூட இளநீர் வந்து நல்லா பயன்படும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அடிக்கடி வாய்ப்புண் வர்றது, நிறைய சீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வர்றது, உடல் சூடு அதிகமாக பித்தம் கூடி போய் கண்ணெல்லாம் எரிச்சல் இருக்கிறது, பித்த தலைவலி வர்றது, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இளநீர் வந்து மிகச் சிறப்பான ஒரு உணவு, மருந்தும் கூட. இதை தாண்டி இளநீரினுடைய ஒவ்வொரு மினரல்ஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அதில் இருக்கக்கூடிய கால்சியமாக இருக்கட்டும், செலினியமாக இருக்கட்டும், மேங்கனீஸாக இருக்கட்டும், எல்லா மினரலும் வந்து உடலுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய மினரல். நம்ம ஒரு மினரல் சத்து வேணும்னா விட்டமின் மாத்திரையோ மினரல் மாத்திரையோ வாங்கி போடாமல் இளநீர் குடித்தாலே அது மூலமாக நமக்கு அவ்வளவு சத்துக்கள் வந்து சேரும். இதை தவிர ஆற்றல் நமக்கு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, வெயில் காலத்தில் எங்கேயோ அலைஞ்சிட்டு வரோம், ரொம்ப களைப்பாக இருக்கிறது. அடுத்து வந்து நம்ம ஒரு உடனடியாக உற்சாகமாக வேலை செய்ய வேணும் அப்படின்னு இருக்கும் பொழுது அப்போ நம்ம உடனடி ஆற்றல் தரக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதுவும் இளநீர் தான். ஏன்னா அதில் வந்து அதனுடைய பேஸ் வந்து நிறைய ரெடியூசிங் சுகர் இருக்கும். இந்த ரெடியூசிங் சுகர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரெடியூசிங் சுகர் பார்த்தீங்கன்னா அந்த இளநீர் ஆரம்ப காலத்தில் அது விளைச்சல் ஆரம்பிக்கும் போது மடமட மடன்னு கூட்டிகிட்டே வரும். முதல்ல ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு இருக்கிறது வந்து ஒரு அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு வரைக்கும் அதனுடைய ரெடியூசிங் சுகர் பர்சன்டேஜ் கூடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இளநீர் முற்ற முற்ற அதனுடைய சர்க்கரை சத்தை தேங்காய்க்குள்ளே போயிடும். அது வந்து தேங்காயுடைய அந்த பத்து தேங்காய் பத்தினுடைய இதுக்கு வந்து உள்ளே போகும். அப்போது ஆறு வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிடும். நல்ல முற்றிய இளநீரில் வந்து அந்த சர்க்கரை தன்மை தேங்காய்க்கு மாறிடும். அந்த தண்ணீரில் அந்த சத்து வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ வந்து அதனுடைய அந்த தண்ணீரில் பெருவாரியாக இருக்கிறது வந்து சுக்ரோஸாக இருக்கும். ஸோ அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து முதல்ல கூடி அதனோட முற்ற முற்ற அது வந்து திரும்ப டிக்ளைன் ஆகக்கூடிய தன்மை வந்து அதில் உண்டு. ஸோ அதனால் ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நேரடியாக சர்க்கரை வியாதிக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னா சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்குன்னா இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. நிச்சயமாக அளவு அதிகமாக இருக்கும்போது இளநீர் எடுக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து சர்க்கரையை வந்து வேறு ஃபார்மில் இருந்தால் கூட அது அப்சார்ப் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஆரம்ப கட்ட சர்க்கரை நோயாளியாக இருக்காங்க, ரொம்ப ஒன்றும் அதிகம் இல்லை, ஒரு நூற்றி நாற்பது நூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் தான் போஸ்ட் பிராண்டியல் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முற்றிய சர்க்கரை முற்றிய தேங்காய் எடுத்து தேங்காய் தண்ணீரையோ இளநீரையோ எடுத்தோம்னா அது வந்து பெருவாரியாக சுகரை சேர்க்காது. இன்னொன்று என்னென்னா, இது வந்து ஒரு ரெடிலி அவைலபிள் சுகர் அப்படின்னா சாப்பிட்ட மாத்திரத்தில் அந்த சுகர் லெவல் வந்து சல்லுன்னு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்பொழுதுமே சர்க்கரை நோயாளிகளுக்கு வேகமாக சர்க்கரை ஏறுறதுங்கிறது அவங்களுடைய வெசல்ஸை மைக்ரோ வெசல்ஸை டேமேஜ் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. அதனால பல நல்ல பலன் இருந்தால் கூட அந்த மாதிரி சர்க்கரை அளவு ஏற்கனவே ரத்தத்தில் அதிகமாக இருக்கும்போது திடீரென இந்த இளநீர் மூலமாகவும் சர்க்கரை வேகமாக அப்சர்வ் ஆச்சுன்னா அது அவங்களுக்கு டேமேஜ் உண்டாக்கலாம். ஸோ அவங்க அதை வந்து ரொம்ப அதிக சர்க்கரை அளவு இருக்கிறவங்க கட்டுப்பாட்டில் வருவதற்கு முன்னாடி இளநீர் அதிகம் எடுக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. மற்ற எல்லாருமே இளநீரை வந்து நிறைய எடுத்துக்கொள்ளணும். கர்ப்பிணி பெண்களாக இருக்காங்க, அவங்களுக்கும் இளநீர் நல்லது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க அவர்கள் வந்து ரொம்ப வேகமாக அவர்களுடைய நீரேற்றம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வயதானவர்களுக்கும் சரி, ரொம்ப பச்சளம் குழந்தைகளுக்கும் சரி, வேர்க்கும் பொழுதும் ரொம்ப கோடை காலத்தில் மடமடமடன்னு தண்ணீர் சத்து உடம்புல குறைஞ்சிரும், கூடவே உப்பு சத்தும் குறைஞ்சிரும். அவர்களை நாம் தான் பார்த்து பார்த்து நம்ம வந்து தண்ணீர் கொடுக்கணும். அது மாதிரி திடீரென நீரிழப்பு நம்ம பேதி ஆறுறதுனாலேயோ இல்லை அதிகம் வேர்த்தோ ரொம்ப புழுக்கத்தினாலேயோ வயோதிகத்தில் இருக்கவங்க இல்லை சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீர்த்துவ இழப்பு ஏற்படும் பொழுது நம்ம வந்து இளநீரை வந்து தே முதல் உணவாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால தான் இளநீரை வந்து ஒரு ரெக்கமெண்டட் ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் அப்படிம்பாங்க, ஓஆர்எஸ் சொல்யூஷன். ஓஆர்எஸ் சொல்யூஷன்னா தண்ணீரில் உப்பும் சர்க்கரையும் கலந்த ஒரு கலவை நீர். அது வந்து உடனடியாக பேதியாரவர்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, அந்த உப்பையும் சர்க்கரையும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி நம்ம செயற்கையாக செய்யாமல் இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஐசோடானிக் ஃப்ளூயிட் வந்து இந்த இளநீர். ஸோ அதை வந்து ரொம்ப குழ குழந்தைகளுக்கும் அதை கொடுக்கலாம். ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கும், ஒரு வயதில் உள்ள குழந்தை, ஒன்பது மாத குழந்தைகளுக்கு கூட நம்ம இந்த ஒரு இளநீரை வந்து நல்ல, ஏன்னா அது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னா அது ஸ்டெரைலாக இருக்குது, அதில் வந்து எந்த கிருமிகளோ எதுவும் கிடையாது. ஸோ அந்த ஸ்டெரைல் வாட்டரை வந்து ஸ்டெரைல் ஒரு இளநீரை வந்து நம்ம கொடுக்கும் பொழுது குழந்தைகளுக்கும் எந்த தீங்கும் வராது. ஸோ மொத்தத்தில் இளநீருங்கிறது நம்ம ரோட்டோரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு உற்சாகமாக சாப்பிடக்கூடிய ஒரு பானம் மட்டும் இல்லை, அது உடலை உறுதிப்படுத்தக்கூடிய, உடலுக்கு பல நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய, வந்திருக்க நோய்களை குறைக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனல்.